வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து ஒரு ஷர்ட்டோட பேட்டர்ன், ஆக்சுவலாக 44 சைஸு, 44 சைஸ் வந்து ஸ்லிம் ஃபிட் ஒரு கார்மெண்ட்ஸ்க்கு வந்து பேட்டர்ன் கேட்டிருக்காங்க. சாம்பிள் பேட்டர்ன் XXL. இப்போ ஃபார்மல் ஷர்ட் அப்படின்னா அது ஒரு அளவு. இப்போது வந்து நடைமுறையில் வந்து நிறையா ஸ்லிம் ஃபிட்டு தான் வந்து நிறைய பேர் விரும்பி போடுறாங்க. அந்த கார்மெண்ட்ஸ்க்கு வந்து XXL வந்து ஸ்லிம் ஃபிட்டில் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதோட வீடியோவை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஷர்ட்டினுடைய ரெடிமேட் பேட்டர்ன் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் நிறையா இந்த ஃபார்முலாவில் போடுறதுனால நம்ம வாடிக்கையாளருக்குமே வந்து நிறைய பேர் ரெடிமேட் ஷர்ட்லாம் போட்டு வந்து ரெடிமேட் ஷர்ட் ஃபிட்டிங் வேணும் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க இல்லையா? அப்போ நாம் இந்த வழிமுறையை பயன்படுத்தலாம். நம்ம ஆர்டரு ஷர்ட்டுக்கு கஸ்டமைஸாக நம்ம வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கே நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நடைமுறையில் நம்மளாம் நிறையா கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்துருக்குறோம். ஸோ இன்றைக்கி அந்த ஷர்ட்டு வந்து தெளிவாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பேட்டர்ன் அப்படிங்கும்போது ரொம்ப அக்யூரேட்டாக எல்லா அளவையும் பார்த்து தான் எடுப்போம். ஸோ அதை அப்படியே நம்ம ஷர்ட்டுக்கும் அப்ளை பண்ணலாம். ஆண்களுக்கான சிறப்பு வகுப்பு வந்து ஆல்ரெடி ஆண்கள் உடைக்கான 3 பேட்சுகள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஆண்கள் உடைக்கு கேட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு ஆண்கள் உடை ஒரு 4 நாள் பயிற்சி வகுப்பு, பேண்ட்டு 2 நாள், ஷர்ட்டு 2 நாள், மிக எளிமையாக இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அத்தனை வழிமுறைகளையும் வந்து நீங்கள் ரொம்ப எளிமையாக வந்து கற்றுக்கலாம். அந்த ஆண்கள் உடை கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து முன்பதிவு பண்ணுங்கள். இப்போ இந்த ஷர்ட்டினுடைய பேட்டர்ன் கட்டிங் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த பேட்டர்ன் கட் பண்ண போகிறோம். ஸோ இதில் 4 ஸ்கேல் இருக்கும். ஜென்ஸ் ஒர்க்குக்கு வந்து இந்த 4 ஸ்கேல் தான். ஸோ இந்த எல் ஸ்கேலு, இந்த பெண்டு ஸ்கேலு, இது வந்து பாடியினுடைய ஆம்கோல் எல்லாம், பாடி நெக்கு எல்லாம் கட் பண்ணக்கூடிய ஆம்கோல், இது ஷோல்டர் எல்லாம் கட் பண்ணக்கூடியது. இது வந்து கையினுடைய ஆம்கோல் கட் பண்ணக்கூடியது. இப்போ இந்த ஸ்கேல் எல்லாமே வந்து ஷர்ட்டுக்கும் பேண்ட்டுக்கு எல்லாமே ஜென்ஸுக்கு வந்து இந்த 4 ஸ்கேல் இருந்தால் போதும். நீங்கள் அத்தனை உடைகளும் வெட்டலாம். கோட்டிலேருந்து ஷர்ட்லேருந்து பேண்ட்டு ட்ரௌசர், நீங்கள் என்ன உடைகள் இருக்கோ ஆண்களுடைய அத்தனையும் வந்து சுடிதாரு எல்லாமே நீங்கள் இதை வச்சு கட் பண்ணலாம். லேடிஸ்க்கு வந்து தனியாக ஒரு ஸ்கேல் இருக்குது, அது சுடிதார் ஆம்கோல் எல்லாத்துக்குமே. இது ஜென்ஸுக்கானது. இப்போ இந்த ஸ்கேல்களை போகிறோம் நம்ம கட்டிங் பண்ணும்போது எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு இருக்கும். ஒரு கட்டிங்கையும் பார்த்துடலாம், இந்த ஸ்கேலை பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் பார்த்துடலாம். இந்த ஸ்கேல் வேணுங்கிறவங்களும் இதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு. இப்போ கட்டிங் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ மேலே வந்து இங்கே கீழே பட்டிக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. நான் 1.75 இன்ச்சு வச்சுருக்கேன். இங்கே மேலே வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கோங்க. இந்த லைன் கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கோங்க.
இப்போது ஷோல்டர் டவுன் வந்து 44 சைஸ் அப்படிங்கிறதுனால நாம் இங்கேருந்து ஸ்டாண்டர்டு ரெடிமேடு ஸ்டைல் அப்படிங்கும்போது வந்து நம்ம இந்த ஷோல்டர் கிராஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் இதுக்கு வந்து 2 இன்ச்சு ஷோல்டர் வந்து கீழே இறக்கியிருக்கேன். ஷோல்டர் டவுன் வந்து 2 இன்ச்சு. ஸோ இங்கேருந்து ஆம்கோலினுடைய உயரம் வந்து 9.75 நான் வச்சுருக்கிறேன். 9.75 ஆம்கோலினுடைய உயரம். இப்போ சட்டினுடைய உயரம் வந்து 31.5. இப்போ 31.5 பாதி 15.75 ப்ளஸ்ஸு 2, 15.75 2 17.75. இது வந்து இடுப்பினுடைய இடம் 15.75. ஸோ சட்டோட உயரம் வந்து 31.5, நம்ம மேலேருந்து 31.5 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1 இன்ச்சு, 32.5, 1 இன்ச்சுங்கிறத 1.25 வச்சுக்கலாம். 32.75 இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ தேவையான எல்லா இடத்தையுமே எடுத்துட்டோம். இப்போ இங்கேருந்து 2 இன்ச்சு ஸ்டாண்டர்ட், இந்த 2 இன்ச்சு இந்த அக்ராஸ்னுடைய பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த லைன் எல்லாமே எடுத்துடலாம். இப்போ இங்கேருந்து ஷோல்டர்னுடைய இடம், shoulder line, shoulder cross line, இங்கே அக்ராஸ்னுடைய இடம், இது அக்ராஸ்னுடைய பாயிண்ட், இது செஸ்ட் லைன், இது இடுப்புனுடைய லைன், கீழே பாட்டத்தினுடைய லைன். இந்த பாட்டத்துடைய லைன் எடுக்கும்போது இங்கே ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. பாட்டம் லைன் எடுக்கும்போது மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சு அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணி அந்த கிராஸோட லைனை இங்கே வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ லைன் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இங்கே starting line, shoulder cross line, அக்ராஸ்னுடைய line, chest line, இடுப்பு லைன், பாட்டம். இப்போ இது 44 size, 44 size, XXL slim fit. இப்போ ஷோல்டர் வந்து 20 inch shoulder, 20 inch shoulder, shoulder 20 inch. இப்போ 20 இன்ச்சு ஷோல்டர் வைக்கும்போதே நீங்கள் இங்கேருந்து இந்த லைனில் 90 டிகிரியில் இந்த லைன் வந்து கரெக்டாக அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இங்கே இந்த பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து 3/4 இன்ச்சு, இங்கேருந்து 3/4 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஜெஸ்டோட லைன் வந்து 12.25 ரெடி, 12.75 வைக்கிறோம். 12.25 நமக்கு ஸ்டிச்சிங் ரெடி வேணும், 12.75 வைக்கிறோம்.
இப்போ இங்கே நெக் பாயிண்டில் 2.75 இன்ச்சு, 16 இன்ச்சுக்கு மேலே போயிடுச்சுன்னா 17.5 இன்ச்சு காலர். இப்போ 2.75 1 பாயிண்ட் வச்சுக்கோங்க. இங்கேருந்து நெக்கோட பாயிண்ட்டு, இந்த நெக் பாயிண்ட்டோட லைனை இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இங்கே நெக் பாயிண்டில் இந்த பாயிண்ட்லேருந்து 1/4 இன்ச்சு கீழே எடுத்துக்கோங்க. இப்போது இங்கேருந்து இந்த பெண்டு ஸ்கேல் வச்சிங்கன்னா இந்த ஷேப் வந்து கரெக்டாக, இந்த ஷேப் கரெக்டாக இங்கே கிடைக்கும். இங்கே இந்த அக்ராஸ்னுடைய பாயிண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த அக்ராஸ்னுடைய பாயிண்ட். இப்போ இந்த அக்ராஸ்னுடைய பாயிண்டில் இருந்து இங்கே நீங்கள் கீழே செஸ்ட் லைனில் வச்சு மேலே ஷோல்டரோட இடம் இங்கே இருக்குது. இங்கே இந்த அக்ராஸில் கரெக்டாக டச் பண்ணுற மாதிரி இப்படி வச்சிங்க அப்படின்னா இந்த ஆம்கோலினுடைய இந்த அக்ராஸில் சுருக்கு இல்லாமலும் இந்த பொசிஷன் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் எல்லா அளவுக்குமே இந்த ஸ்கேலை பயன்படுத்திக்கலாம். இப்படியே வச்சுட்டு இங்கேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்டருடைய கிராஸை இங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக இந்த செஸ்ட்டில் சுருக்கு இல்லாமல் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நெக் பாயிண்ட்டுக்கு வந்து இங்கேருந்து வச்சிங்கன்னா நெக் பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன இந்த ரவுண்டுக்குள்ளே கரெக்டாக நீங்கள் வச்சுக்கலாம். இங்கேருந்து நெக்கோட பாயிண்ட் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சென்டரில் இந்த இடுப்புனுடைய இடத்துல வந்து 12.5 இன்ச்சு. ஆக்சுவலாக ஒரு ரெடிமேட் ஷர்ட்டினுடைய அளவு அப்படியே வேணும்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு பிராண்டட் ஷர்ட்டினுடைய அளவை அப்படியே இங்கே கொடுக்குறோம். இடுப்பில் 12.5, ஸோ கீழே வந்து 12.75. ஒரு ரெடிமேட் ஷர்ட்டினுடைய அளவு XXLனுடைய அளவு அப்படியே வைக்கிறோம். செஸ்ட்டில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு நம்ம ஜாஸ்தி வச்சுக்கிறோம். ஏன்னா ரெடிமேட் ஷர்ட்டு பேட்டர்னுங்கிறதுனால இங்கே ஒரு 1/4 இன்ச்சு ஜாஸ்தி வச்சுக்கிறோம். இப்போ சைடில் வந்து இங்கேருந்து இந்த பெண்டு கொடுத்துக்கலாம், இங்கேருந்து இந்த பெண்டை கொடுத்துக்கலாம். ஸோ கீழே அப்படியே ரிவர்ஸ் பண்ணி இங்கேருந்து இந்த பெண்டை அப்படி கொடுத்துட்டு இதோடு அதை கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போது ஃப்ரண்ட் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸ்டாப். இப்போது இந்த ஆம்கோலினுடைய சுற்றளவை வந்து நம்ம அளந்து வச்சுக்கணும். இங்கேருந்து இந்த ஆம்கோல் அப்படியே அளந்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது ஆம்கோல் வித்தியாசம்லாம் வராது. கை ஜாயின் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டை வந்து அப்படியே அளந்து வச்சுக்கோங்க. 10.75 1 பாயிண்ட். அப்போது 10.75 1 பாயிண்ட்டுங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இங்கே 10.75 1 பாயிண்ட்டுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போது ஃப்ரண்ட்டை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போது ஏரோனுடைய டெப்த்து நமக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து நான் ஒரு 2 இன்ச்சு ஏரோனுடைய டெப்த்து வைக்கிறேன். இந்த 2 இன்ச்சு வச்சுட்டு இப்போ இந்த பாயிண்டில் தான் நம்ம வந்து ஏரோ வந்து எடுக்க போகிறோம். ஸோ அந்த ஏரோ வந்து வரக்கூடிய இடத்த இந்த இடத்த அப்படி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஏரோ பண்ணும்போது இதே ஸ்கேலை நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா ஏரோனுடைய ஷேப் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வரும். இந்த மாதிரி என்ன ஸ்டைல் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் இங்கே ஏரோ பக்கத்தில் வேணாலும் இப்படி வச்சுக்கலாம், கொஞ்சம் அப்படி ஸ்டைலாக வந்து வேணாலும் இப்படி வச்சுக்கலாம். என்ன ஏரோ வேணாலும் நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து ஃபஸ்ட்டு அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து இப்போ ஏரோனுடைய ஷேப் வந்து உங்களுக்கு நீட் ஃபினிஷிங்காக கிடச்சிடும். திருப்பி திருப்பி வெட்ட வேண்டாம். இப்போ ஏரோவை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த மார்க் பண்ணையில் தான் கட் பண்ணுறோம். இப்போ நெக்கு கட் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணதில் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போது இருங்க, இப்போ வந்து ஃபுல்லாக கட்டிடுங்க. என்ன இப்போ ஃப்ரண்ட்டோட கட்டிங் முடிஞ்சிருச்சு. நீங்கள் இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச ஷேப் வந்து இங்கே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஷர்ட்டுக்குமே வந்து இந்த ஆம்கோலினுடைய இது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதோட பேக் பார்ட் எப்படின்னு பார்ப்போம். இப்போ பேக் தட்டு எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பட்டிக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து 3/4 இன்ச்சு வந்து இந்த பட்டிக்கிட்ட நம்ம வந்து 3/4 இன்ச்சு வந்து ஆர்டர் செட்டுக்கு இங்கே வந்து கம்மி பண்ணுவோம் பேக் தட்டை. ஆனால் இதில் வந்து ரெண்டும் சேமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ரெடிமேட் பேட்டர்னில் வந்து ரெண்டும் சேமாக கேட்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் கீழே சேமாக தான் இருக்குது. பேக்கும் ஃப்ரண்ட்டும் சேமாக வச்சுருக்கோம். இப்போ இங்கே இந்த ஏரோ பகுதியை முதல்ல ஃப்ரண்ட்டு இருக்கிற அளவை அப்படியே காப்பி பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு.
இங்கே ஃப்ரண்ட் இருக்கிறத வந்து அப்படியே வந்து அதே மாதிரி இந்த சைடையும் அப்படியே எடுத்துக்கிறோம். இது வரைக்கும் எடுத்துக்கிறோம். இப்போது பேக் கட் பண்ணுறோம். ஷோல்ட்ரு வச்சு தான் கட் பண்ணுறோம் இதுக்கு. பட் ஆனால் வித்தவுட் ஷோல்டராக வந்து எடுத்துட்டு அதிலிருந்து தான் ஷோல்டர் எடுக்கிறோம். ஸோ இப்போது இங்கே நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு சேமாக வச்சதுனால இங்கேருந்து இந்த டைரெக்ஷன் அப்படியே வைக்கணும். ஆக்சுவலாக வந்து இந்த கழுத்து பாயிண்ட்லேருந்து இங்கேருந்து அப்படி வைக்கணும். கரெக்டாக இந்த கழுத்தினுடைய ரவுண்டு பாயிண்ட்டுக்கு நேராக வச்சுட்டு இப்போ உங்களுக்கு இந்த கிராஸ் இங்கேருந்து கிராஸ் இருக்குது தெரியும். இந்த கிராஸை அப்படியே இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து 3.5 இன்ச்சு இதில் வச்சுக்கோங்க ஸ்டாண்டர்ட். இப்போ இங்கேருந்து இந்த ஆம்கோலுக்கு நேராக 1/4 இன்ச்சு சேர்த்து 3.75 வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த லைன் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஃப்ரண்ட்டோட இந்த லைன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா 7.25 1 பாயிண்ட் இருக்குது. இந்த 7.25 1 பாயிண்ட்டை அப்படி இங்கே வைக்கணும். 7.25 1 பாயிண்ட்டு, ஒரு 1 பாயிண்ட் வந்து சேர்த்து வச்சுக்கலாம் பேக் தட்டில். இப்போ ஃப்ரண்ட்டை இழுத்து அடிக்கும்போது சுருக்கு இருக்காது. இப்போ பேக்கோட பார்ட்டை இங்கே எடுத்துக்கணும். இப்போ இந்த அக்ராஸ்னுடைய இடத்துல இங்கேருந்து இந்த அக்ராஸ்னுடைய இடத்த எடுத்துக்கணும். இப்போ இந்த அக்ராஸ்லேருந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் சேமாக வச்சதுனால இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்குள்ளே இந்த பாயிண்ட் எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த ஷேப்பு வந்து முதல்ல இங்கேருந்து எடுத்துக்கணும். இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே கரெக்டாக இருக்கக்கூடிய இடம் இந்த ஃப்ரண்ட்டோட பாயிண்டில் அப்படி வைக்கணும். வச்சு இங்கே இந்த பேக்கில் கரெக்டாக வச்சு இந்த ஷேப்பை லைட்டாக அந்த பெண்டு ஷேப் வர்ற மாதிரி இப்படி கொடுக்கணும். இங்கே ஃப்ரண்ட் தட்டில் வச்சுக்கணும், இங்கே வைக்கக்கூடாது. இப்படி வச்சு இங்கேருந்து இந்த லைனை இங்கே எடுத்துக்கோங்க.
இப்போ அதே மாதிரி இங்கேருந்து இந்த ஷோல்டர் கிராஸ் வந்து நம்ம 2.25, இங்கேருந்து இந்த ஷோல்டர் கிராஸ் வந்து 2.25 வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் ரெடிமேட் செட்டுக்கு ஆர்டர் செட்டாக இருந்தால் அந்த 2.25 அப்படியே வச்சிடலாம். ரெடிமேட் செட்டுக்கு இங்கேருந்து 2 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த 2 இன்ச்சு வச்ச இடத்துல இருந்து இங்கேருந்து நெக்கோட பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே அந்த ஃப்ரண்ட்டினுடைய மார்க் நம்ம பண்ண மாதிரி இந்த இடத்துல வைக்கணும். இந்த ஷேப்பு வந்து இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும் இந்த இடம் வரைக்கும். அப்போ அங்கேருந்து அந்த ரவுண்டு நீங்கள் வைத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரைட்டில் ரவுண்டு வச்சிங்கன்னா இங்கே நெக் பாயிண்ட்டுக்கு தேவையான ரவுண்டு கரெக்டாக கிடச்சிரும். இங்கேருந்து இந்த நெக் பாயிண்ட்டோட ரவுண்டு கரெக்டாக கிடச்சிரும். ஸோ இந்த அரை இன்ச்சுக்கு மேலே வந்து அது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக நெக் பாயிண்ட்டுங்க நம்மளுக்கு கரெக்டாக இதில் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இப்போது அந்த ரவுண்டை வச்சிங்க அப்படின்னாலே இந்த ரவுண்டு வைக்கும்போதே நம்மளுக்கு இங்கே கரெக்டாக கிடச்சிரும். ஸோ இப்போ இந்த ரவுண்ட் பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போது ஆல்ரெடி நம்ம இங்கே மார்க் எல்லாமே பண்ணிட்டோம் பேட்டர்னுங்கிறதுனால. ஸோ இப்போது இந்த ஃப்ரண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வந்து செஸ்டினுடைய லைன் இருக்குது. ஷார்ட் கட் பண்ணும்போது நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். ஸோ பேட்டர்ன் அப்படிங்கும்போது நம்ம அதை ஷார்ட்டாக இருக்கிறதுனால கரெக்டாக இங்கே எடுக்கிறோம். இப்போது இங்கே அதே செஸ்ட் லைனில் வச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம அக்ராஸில் வந்து இந்த இடம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இங்கே வச்சிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த லைனில் போய் இது கரெக்டாக டச் ஆகும் பாருங்க. இந்த ஆம்கோலுடைய ஷேப் என்ன இருக்கோ இங்கே வரக்கூடிய அந்த லைனில் அது அப்படியே கரெக்டாக வந்து இந்த ஷேப் வந்து கரெக்டாக கண்டினியூவாக போயிடும். இப்போ நீங்கள் இங்கேருந்து இப்போ இந்த லைனில் அது கரெக்டாக இருக்கும். இப்போ பேக் பார்ட் வந்து கரெக்டாக அந்த ஆம்கோலுடைய ஷேப் வந்துடுது. இப்போ இதை வந்து 10.75 1 பாயிண்ட் நம்ம இங்கே வந்து ஃப்ரண்ட்டினுடைய இந்த ஃப்ரண்ட்டினுடைய அளவு வந்து 10.75 1 பாயிண்ட் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டோட ரவுண்டு இந்த 10.75 1 பாயிண்ட்டை வந்து இங்கே வைக்கணும். பேக்கில் வச்சுட்டு இதை அப்படியே வந்து இந்த ஆம்கோல் அளந்துருங்க. இப்போ நமக்கு இங்கே வந்து 25 இன்ச்சு இருக்குது. டோட்டலாக வந்து 25 இன்ச்சு இருக்குது நமக்கு.
இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து தையல் தும்பு வந்து இங்கே 1/2 இன்ச்சு தையல் தும்பு பிடிப்போம். இங்கேருந்து அரை இன்ச்சு தையல் தும்பு இதில் வந்து பிடிச்சி விடுவோம். இந்த ஃப்ரண்ட்டில் நம்ம இங்கே அரை இன்ச்சு தையல் தும்பு பிடிப்போம். அதே மாதிரி இங்கேயும் வந்து அரை இன்ச்சு தையல் தும்பு பிடிப்போம். இப்போ இது ஃப்ரண்ட்டில் பிடிக்கக்கூடிய தையல் தும்பு. அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து அரை இன்ச்சு தையல் தும்பு பிடிப்போம். ஸோ இங்கேயும் அரை இன்ச்சு தையல் தும்பு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இந்த 25ல் 1 இன்ச்சு மைனஸ் ஆயிரும். அப்போ 24 இருக்கும். ஸோ இந்த 24 இன்ச்சு தான் நாம் ஆம்கோல் வந்து கட் பண்ணணும். ஆம்கோல் கட்டிங் வந்து இந்த 24 தான் கையில் கட் பண்ணணும். ஓகேவா? இப்போ இதை பேக்கை கட் பண்ணிடலாம். நம்ம மார்க் பண்ணதுலேயே தான் கட் பண்ணுறோம். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். பண்ணுறோம். இந்த கீழே பாட்டத்தில் இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு 1 பாயிண்ட் எடுத்துகிட்டு இங்கே இதுக்கு நேராக இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இங்கே இந்த ஷேப் அப்படியே இங்கே இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம் பேக் தட்டில். இது வந்து ஸ்டாண்டர்டாக எல்லா செட்டுக்குமே செய்யக்கூடியது. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்கேலெல்லாம் பயன்படுத்தினது எல்லாமே பார்த்தீங்க. இந்த ஸ்கேல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. ஸோ பேண்ட்டுக்கு ஷர்ட்டுக்கு எல்லாமே இந்த ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ஸ்கேல் அப்படி எல்லாமே வந்து வாங்கிக்கோங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு.
இப்போ ஒரு ஷர்ட்டு பேட்டர்னுடைய பேக்கும் ஃப்ரண்ட்டும் பார்த்தீங்க. ரொம்ப துல்லியமாக ஒரு பேட்டர்ன் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்களும் கால் பண்ணி சொல்லுங்கள். இப்போது இந்த ஸ்கேலெல்லாம் எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் அந்த பேட்டர்ன் எடுக்கும்போதே எல்லாத்தையுமே பார்த்துட்டீங்க. ஸோ ஆண்கள் வகுப்பில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் 4 நாள் ஆண்களுக்கான உடை 4 நாள், அது கிளாஸ் எக்ஸஸாக கூட ஒரு நாள் போகும். ஸோ இப்போ அந்த வகுப்பில் வந்து 2 நாட்கள் வந்து சர்ட்டு ஒரு கஸ்டமைஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணக்கூடிய சர்ட்டுகளை எப்படி கட்டிங் பண்ணுறோம், ஸோ அதே நம்ம பேட்டர்ன் எப்படிங்கிறத இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ கஸ்டமருக்கு அளவெடுத்து பண்ணக்கூடிய அந்த வழிமுறைகள் என்ன, அந்த கணக்கியல்கள் என்ன அப்படிங்கிற எல்லாமே வந்து மிக துல்லியமான ஒரு வகுப்பு அது. இந்த வகுப்பில் கலந்து கொண்டு எல்லோருமே பயன்பெறுங்க. ஆண்கள் உடைக்கான வகுப்புக்கு இதில் முன்பதிவு பண்ணுங்கள். ஸ்கேல் வேணுங்கிறவங்களும் அதே நம்பரில் முன்பதிவு பண்ணிக்கலாம். மற்றும் இதனுடைய கை வந்து கை பார்ட்டு, அந்த கையை எப்படி கட் பண்ணணும், இந்த கையினுடைய ஆம்கோல் இந்த ஷர்ட்லேருந்து எடுத்த அளவுலேருந்து எப்படி அந்த ஆம்கோல் கரெக்டாக பண்ணுறோம், ஆம்கோல் கட்டிங் பண்ணுவதற்கான வழிமுறை என்ன அப்படிங்கிற எல்லாமே பார்ட் 2ல் வந்து இதனுடைய.